சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, நம்ம எடப்பாடி பழனிசாமி தலையில சாணிய கரைச்சு ஊத்திருக்காங்க நம்ம டெல்லி மேலிடம், அதாவது பாஜக. அதிர்ச்சி தகவலை தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத இந்த காணொலியில பாத்துருவோமா? வாங்க பாத்துருவோம். அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக மீதான பாசம் வந்து அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைகள் வந்து செய்த மிகப்பெரிய சம்பவத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுபோல விழி பிதுங்கி நிக்கிறாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. அப்ப மதுரையில பாஜக சார்பா நடைபெற்ற முருகன் மாநாடு பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சார கூட்டமா மாறும் அப்படின்னு பாஜக கணித்திருந்த நிலையில அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய சேதத்தை வந்து உருவாக்கி இருக்கு. அதாவது முருகன் மாநாட்டுல அண்ணா, பெரியார் உள்ளிட்ட குறித்து மோசமா வந்து விமர்சித்து வீடியோ ஒளிபரப்பா இருந்துச்சு. அந்த வீடியோல ஒளிபரப்பான போது பாத்தீங்கன்னா அதிமுகவின் முக்கிய தலைவரான RP Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju, Rajan Chellappa, Raj Sathyan ஆகியோர் வந்து அங்க உட்கார்ந்து இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா RSS தலைவரான மோகன் பகவத் வந்து பங்கேற்ற விழாவில அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் SP Velumani வந்து பங்கேற்றிருக்காரு. அவருக்கு வேல் மற்றும் முருகன் சிலையை வந்து பரிசா வந்து அளிச்சிருக்காங்க. அதனால முருகன் மாநாட்டுல பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட போது அதிமுக தலைவர்கள் வந்து விளக்கம் சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருந்திருக்காங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்க மட்டுமே இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில திராவிடம் பெரியார் இருக்கும் நிலையில அண்ணா ஆகியோரை விமர்சித்து வீடியோ வெளியிட்ட கூட்டத்துல அதிமுகவினருக்கு பங்கேற்றிருக்க அந்த கட்சியினர் பாத்தீங்கன்னா மத்தியில மிகப்பெரிய சோகத்தை தான் உருவாக்கி இருந்திருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா முருகன் மாநாட்டுல கலந்து கொள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்ட போது அவர்கள் வாழ்த்துக்களை கூறி மட்டுமே நிறுத்திக்கிட்டாங்க. அதாவது முருகன் மாநாட்டுக்கு நீங்க வரணும், அவசியமா வரணும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி முருகன் மாநாட்டுக்கெல்லாம் நான் வர முடியுமாங்க, என்னோட வாழ்த்துக்களை மட்டும் தெரிவிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை மட்டும் தெரிவிச்சு அதோட நிறுத்திக்கிட்டு இருக்கிற. ஆனா பாஜகவுடன் வந்து நெருக்கம் காட்டி வர்ற அதிமுக தலைவர்களால எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு வந்து ஏற்பட்டுள்ளதா வந்து தெரிவிக்கப்படுது. ஏற்கனவே அண்ணா, ஜெயலலிதா ஆகியோரை விமர்சித்த கூட்டணி வந்து முடிவை வந்து எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்காரு. SP Velumani வந்து மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காரு. என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனோட பின்னணியில பாத்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதாவது எஸ்பி வேலுமணியோட இல்ல திருமண விழாவுல பாஜக தலைவர்கள் பலரும் வந்து பங்கேற்றிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டெல்லிக்கு எஸ்பி வேலுமணி வந்து நேரடியா சென்று அங்க வந்து அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிமுகவுல நீங்க எடப்பாடி பழனிசாமிய வேரோடு பிடுங்கி வெளியே எரிஞ்சிருங்க, அதுக்கப்புறம் கட்சி என்னோடதுதான், அதுக்கப்புறம் நம்ம மிகப்பெரிய கூட்டணி பலத்தை வந்து உருவாக்கிக்கிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் விவகாரம் பத்தியும் அங்க பேசப்பட்டிருக்கு. மறுபுறம் பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை வந்து சந்திச்சிருக்காரு. கொங்கு மண்டல கோட்டையான அமைச்சரும் பலரும் பாஜகவோட தலைவரோட நெருக்கம் காட்டி வந்திருக்காங்க. இதனால அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களின் செயல்பாடுகள் பாத்தீங்கன்னா நெருக்கம் காரணமாக அக்கட்சியோட கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்து அதை மறுத்திருக்காரு. சோ இதை பற்றி இந்த காணொலியில் நம்ம முழுமையா பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.